ஆச்சரியமா இருக்கு. ராஜபாளையத்தில தங்கமா அப்படின்ற மாதிரி இருக்கு. நிஜமாவே இருக்குங்களா?
ஆமாங்க சார், இது நான் சொல்லலை சார். இது இங்கே உள்ள ஆய்வு பண்ணி இங்கே உள்ள சொல்லி அவங்க மூலியமாக தான் டிவிலலாம் வந்து எல்லோரும் என்கிட்டயே கேட்டிருக்காங்க, ஃபோன்லேயே கேட்டிருக்காங்க. இப்போ தான் ஆய்வில் வந்து சொல்லியிருக்காங்க. நான் 2 இயர்ஸ் பேக் நான் தங்க ராஜபாளையத்தில் இருக்க நானே கண்டுபிடிச்சிட்டேன். 100 வருஷத்துக்கு முன்னாடி ராஜபாளையமோ இல்லைன்னா பக்கத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரோ இல்லை பக்கத்தில் உள்ள சங்கரங்கோயிலோ அவங்க ஊரில் வந்து ஒரு மூக்குத்தி செய்யணும்னா ஒரு மூக்குத்தட்டு செய்யணும், ஒரு அரை கிராம் தங்கம் தேவை இருக்குது. இந்த தங்கம் வாங்குறதுக்கு, இந்த அரை கிராம் தங்கம் வாங்குறதுக்கு யாரும் திருநெல்வேலிக்கு போயிருக்க மாட்டாங்க, இல்லை மதுரைக்கு போயிருக்க மாட்டாங்க.
ம்.
இங்கே அங்கே தான் மார்க்கெட்டில் தங்கம் கிடச்சிருக்கும். லோக்கல் எங்கேயும் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ எங்கே எடுத்திருப்பாங்க? எனக்குள்ள அந்த ஒரு கேள்வி என்கிட்ட இருந்துச்சு.
அது ஒரு கேள்வி இருந்திருக்கு.
ஸோ ஏன்னா இப்போ நானும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். 1 இயராக வந்து நான் அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னோட சைடில் உள்ள நம்ம தொழில் சார்ந்தவங்கள்ட்ட எல்லாம் பழைய ஆட்கள்லாம் விசாரிக்கிறேன். பழைய ஆட்கள்லாம் விசாரித்து இந்த மாதிரி தங்கம் வந்து அந்த காலத்தில் எப்படி கிடச்சிது, ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பழைய தங்கத்தை புடம் போடுவோம், மிச்சம் கையில் வச்சுருப்போம் ஒருத்தர் சொல்கிறாரு. ஒருத்தர் வந்து இங்கேயே ஆற்று படுக்கையிலே வந்து நாங்கள் வந்து இந்த காக்கா பொண்ணை எடுத்து அதை நாங்கள் வந்து தங்கமாக இங்கே ஓடுற உள்ளூர் ஓடுற ஆற்றுப்படுக்கை.
எந்த எந்த ஆற்று படுக்கையில உள்ளர் ஓடுற ஓடைகள்,
இங்கே மேற்க நம்ம ராஜபாளையத்தில் என்ன சொல்லுவோம்னா இங்கே அயனார்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இங்கே சேத்தூரில் ஒரு ஆறு, அங்கே ஒரு ஆறு ஓடும். இந்த மாதிரி வந்து கரையோரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மினு மினு மினுன்னு இருக்கும். அந்த காக்கா புண்ணு நாங்கள் சொல்லுவோம். அதை எடுத்து அதை ஏதோ ப்ராசஸ் பண்ணி தான் அவங்க செஞ்சுருக்காங்கிறது நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுல தங்கம் துகள்கள் வந்திருக்கு,
தங்கம் வந்து படிமானங்களாக இருந்திருக்கு.
படிமானங்கள்.
அது ஒரு மாதிரி மின்னுதுல்ல, அதுதான் வந்து அவங்க தங்கமாக இருந்தது. ஒரு நம்ம வந்து கவரிங் சைடில் மேலே ஒரு மாதிரியா மின்னுது பார்த்தீங்களா, அது கோல்டு கோட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இதை ஏதோ ஒரு ப்ராசஸ்லாம் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இதை எடுத்து தான் உள்ளூரில் செஞ்சுருக்காங்க. அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 70% 75% தான் இருந்திருக்கு. எனக்குள்ளே இது வரும்போது இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து தேடி பார்ப்போம் சொல்லி தேடி பார்க்க அது ஆழமாக உள்ளே போயிட்டேன். இதில் இதுக்குன்னு ஒரு லேப் மாதிரி செட் பண்ணிட்டேன். நம்ம கடையிலே செட் பண்ணிட்டேன். செட் பண்ணி அந்த தங்கத்தை எப்படி எடுத்துடணும், இங்கே இருக்கிறது நம்ம உறுதிப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணேன். எடுத்துட்டேன். அதுதான் பெரிய விஷயம். ஆனால் நிறையா எடுக்கல, சும்மா ஒரு 100 மில்லி தங்கம், 100 மில்லிகிராம்ங்கிறது ஒரு, ஆனால் எடுத்துங்கிறது தான் எனக்கு சாதனை.
எங்க எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க?
இல்லைங்க சார், நான் வந்து ஒரு நம்ம ராஜபாளையம் பகுதியை சார்ந்து ஆற்றுப்படுக்கை உள்ள கொஞ்சம் மண், இந்த கல், சீனிக்கல் இருக்குல்ல, இந்த கல் இதெல்லாம் சேகரித்து எந்தெந்த ஏரியாவில் இருக்குன்னு சேகரிக்கும் போது இந்த மல்டிப்பட்டி சைடில் வந்து ஒரு கல் சீனிக்கல் எடுத்தேன். தற்செயலாக போகும்போது என் கண்ணில் அது படித்து
சீனி கல்லுனா எப்படி இருக்கும்? ஒரு வெள்ளையா?
ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும். அதெல்லாம் நான் ஸ்க்ரப் பண்ணி அதை வந்து ஆசிட் போட்டு மறுபடியும் அதை வந்து இந்த எலக்ட்ரோபிளேட்டிங் மூலியமாக வந்து எடுத்துட்டேன். ஆனால் ப்ராசஸ் லாங் ப்ராசஸ் சார், அது லாங் ப்ராசஸ்.
ஷாக் ஆயிட்டேன்.
இது சக்ஸஸ் ஆயிருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், பட் பெரிய யூனிட் போடணும்
சரி, இதை நீங்க பண்ணிட்டீங்க. அடுத்த கட்ட இதை நகர்த்தலையா?
சார். நான் இதுக்கு வந்து எனக்கு வந்து அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப இழுத்துச்சு. எனக்கு ஒரு 6 மாதமாக அந்த ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சக்ஸஸ் பண்ணிட்டேன். நான் லேப் மாதிரி செட் பண்ணேன், சிம்பிளாக செட் பண்ணேன். நான் என்னோடய ஒர்க்கோட சேர்ந்தே நான் பண்ணதால எனக்கு வந்து அதில் வந்து லாஸ் எதுவுமே கிடையாது.
எவ்வளோ செலவாச்சு அவ்வளோ அது பண்றதுக்கு?
செலவுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து நம்ம இந்த டெக்னாலஜி நமக்கு ஒரு இருந்தனால ஒரு 10,000 5,000 செலவாக இருக்கும் அந்த எடுக்கிறதுக்கு. ஆனால் டைம் எனக்கு எடுத்துச்சு. டைம் தான் எனக்கு நிறைய செலவாச்சு.
6 மாத காலம் எடுத்து.
6 மாத காலமாக ஒன்று ஒன்றா நம்ம இதை தொட்டு அதை செஞ்சிடலாமா, இதில் கிடைக்குமான்னு இந்த ஃபைனலாக டச் பண்ணது வந்து எனக்கு கிடச்சது வந்து அந்த 100 மில்லி. 100 மில்லிங்கிறது வந்து 110 மில்லியோ நம்ம இருந்துச்சு. அந்த ஸ்டோனஸ் நான் எடுத்தேன். எடுத்து ஸ்க்ரப் பண்ணேன். ஸ்க்ரப் பண்ணி அதை ஆசிட் போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்க விடும்போது என்ன ஆகும்னா, அந்த ஸ்டோனு தனியாக அப்படியே வந்து அந்த சீனிக்கல் சொல்கிறோம்ல, அது அப்படியே பிரிஞ்சிருது. அது கீழே வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆச்சு. அது தனியாக ஆயிரும் லிக்விடாக. அந்த மெருகு போட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எலக்ட்ரோபிளேட்டிங் போடும்போது தனியாக தான் இருக்கும் அந்த கோல்டு. அப்படி வந்து நம்ம ஆசிட் போட்டு பிரித்து எடுத்து அந்த இதில் தான் எலக்ட்ரோபிளேட்டிங் முறையில் வந்து நான் அந்த சில சில கெமிக்கல்ஸ் வச்சு நான் ட்ரை பண்ணேன். எனக்கு அது வந்து சக்ஸஸ் கிடச்சிது.